புத்தகம் இருக்கு இல்லையா நான் யோசிச்சு பார்த்திருக்கேன் என்னுடைய வாழ்க்கை எப்படி தொடங்கியது எவ்வளவு எளிமையான மனிதர்கள் என் தாயும் தகப்பனும் தமிழ் சூழலே கிடையாது ஆனாலும் இவ்வளவு தூரம் புறப்பட்டு வந்ததற்கு என்ன காரணம் அந்த ரகசியம் ஒன்று உண்டு சென்னை பல்கலைக்கழகத்திற்கு கீழே இயங்குகின்ற ஒரு எழுபது ஆண்டுகள் பெற்ற ஒரு மகளிர் கல்லூரியில் இப்படிப்பட்ட ஒரு கல்லூரியில் இணை பேராசிரியராக பணிபுரிகிறேன் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறேன் பேச்சுக்காக முப்பத்தி ஒரு நாடுகளுக்கு மேல் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன் ஒரு டிக்கெட்டையும் சொந்த செலவுல வாங்கினது கிடையாது இப்ப வந்துட்டு போறதுக்கு நிர்வாகம் தான் காசு கொடுக்குது எப்படி இது ஏன் வாய்க்கிறது என்னுடைய அம்மாவிடத்தில் யாரோ எங்களுடைய அப்பா வீட்டுக்கு போகும்போது நிறைய போர்வைகள் துண்டு இருக்கலாம் இப்படி இங்க போத்தல சாதாரண போகும் போடும் போடுவாங்கல்ல போர்வை பொன்னாடை அது நிறைய கொடுத்து அமைச்சிருக்காங்க நிறைய பெண் குழந்தைகளாமே உனக்கு இதை எடுத்துட்டு போனேன் எங்கள் அம்மா என்ன பண்ணிருக்காங்க அதை வாங்கியிருக்காங்க இப்போ கூட சொன்னாங்க என் தாயார் அதை வாங்கி கையில் வச்சுட்டு யாருக்கோ போர்த்துன்னு அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்களே இப்படி கேட்டிருக்காங்க அப்பாட்டார் அதில் நடுவுல எந்து அப்படின்னு அப்பா சொல்லியிருக்கார் அந்த ஒன்றை மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டாங்க அம்மா மற்ற ரன் நாளையும் பயன்படுத்தாம அப்படியே வச்சிட்டு இந்த மாதிரி என் புள்ள சொந்தமா எப்போ வாங்கும் ஒரு கேள்விதான் பிரபஞ்சம் குறித்து கொண்டது மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும் என்ற அவங்க குழந்தையே பிரபஞ்சம் தூக்கிருச்சு கையில நினைக்கணுமே பெரிய விஷயங்களை நினைக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது எது நமக்கு மனத்தடையாக இருக்கிறது நான் எப்பவுமே யோசித்து பார்ப்பதுண்டு பெரிய விஷயங்களை ஏன் யோசிக்க மாட்டேங்கிறோம் சின்ன விஷயங்கள்ல ஏன் சிக்கிறோம் இப்ப பாருங்க இப்ப வரும் போட்டோ பிடிக்கிறோமா சினிமா துறை கலைஞர்கள் அரசியல் தலைவர்கள் செலிபிரிட்டிஸ் இவங்களுக்கெல்லாம் செல்ஃபி எடுக்கிறோமா அந்த ஸ்கிரீனில் ரெண்டு பேர் வராங்களா அதில் ஒருத்தர் புகழ் பெற்றவராக இருக்கிறாரா அது ஏன் நீங்கள் இருக்கு நீங்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லத்தான் வந்திருக்கேன் அதே நீங்களா இருக்க கூடாது எனக்கு எப்பொழுது தெரியுமா அந்த வைராக்கியம் வந்தது தோன்றீர் புகழோடு தோன்றுக அகதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என் மக்கள் இல்லையா என் தாய் தகப்பன்மார்கள் இல்லையா என் தமக்கைமார்கள் இல்லையா என் தங்கைமார்கள் இல்லையா என் மகள்கள் இல்லையா என் மகன்கள் இல்லையா நாம் சில விஷயங்களை சாதிக்க வேண்டும் என்றால் எங்கிருந்து தொடங்குவது இந்த சிந்தனையை எங்கிருந்து தொடங்குவது என்பதுதான் என்னுடைய இன்றைய பேச்சிற்கான சூட்சுமும் இன்றைய பேச்சிற்கான ரகசியம் உங்களுக்கு நான் இப்படி சொல்கிறேன் ஒரு கோடி ரூபாய் கிடைத்தால் என்ன செய்வீர்கள் அப்படின்னு கேட்டபோது மகாத்மா காந்தி என்ன தெரியுமா சொன்னார் ஒரு நூலகம் கட்டுவேன் பெரிய சும்மா மட்டும் வாங்கி வச்சுக்கோங்க யாரேனும் உயர்கிறார்கள் என்று சொன்னால் கூர்ந்து கவனியுங்கள் கவனிங்கள பாராட்டிராதீங்க வியந்து பார்க்காதீங்க கவனிங்க ஆம்பூர் கருணாநிதி ஐயா அவர்கள் பேசினார்கள் பாரதியைப் பற்றி பேசுகின்ற பொழுது பாரதியினுடைய எப்படி விரிவாக்கம் அவனுடைய கவிதைகளில் எப்படி விரிவாக்கம் செய்து கொண்டே அவன் போனான் என்று பேசுகின்ற பொழுது எனக்குள் அந்த கவிதைகளின் ஊடாக நான் பயணம் செய்யத் தொடங்கினேன் எனக்கு சில கருத்துகள் வந்து சேர்ந்தன தெரிந்திருந்த காரணத்தினால் பேச்சாளர்களுடைய பேச்சை என்னால் கனெக்ட் பண்ண முடிஞ்சது காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அவர் அவர் சொல்றார் அவர் சொல்லுகின்ற பொழுது அடுத்தது சொல்றார் வல்லமை தாராய இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே அது அவருடைய அறிவின் விரிவாக்கம் அவர் சொன்னார் அவருடைய அடுத்த தலைமுறைதான் நான் தம்மில் தம்மக்கள் அறிவுடைமை எனக்கு வேற மாதிரி தோணுச்சு அந்த வார்த்தைக்கு விளக்கம் என்ன விளக்கம் தெரியுமா காணி நிலம் வேண்டும் பராசக்தி காணி நிலம் வேண்டும் அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் இப்படி பேசுறார் பாரதி பாரதி பேசுவதை ஆம்பூர் கருணாநிதி அவர்கள் பேசுகிறார்கள் இப்ப நான் உங்களிடத்தில் பேசிக் கொண்டிருந்த பொழுது நான் என்ன பாட்டு சொன்னேன் என்பதனை இங்கே இருந்த பேர்களில் ஒரு நாற்பது விழுக்காடு பேர் தவறவிட்டீர்கள் என்ன காரணம் யாரையோ வேடிக்கை பார்த்தேன் அவர் கூப்பிட்டு தான் நானும் நீங்களும் வந்திருக்கோம் அவரை நாம் வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை எத்தனை பேருக்கு இது புரிகிறது என்ன காரியத்திற்காக வந்தோமோ அந்த காரியத்தின் மீது கண்ணாக இருந்தால் மட்டுமே சில சிகரங்களை தொட முடியும் இப்படி சொல்லக்கூடியவர்கள் இன்றைக்கு இல்லை நான் உங்களுக்காக சொல்கிறேன் அவர் சொன்னார் இல்லையா காணி நிலம் வேண்டும் ஐயா காணி நிலம் வேண்டும் என்கின்ற பாட்டில் பாரதியினுடைய ஆழமான அறிவு ஏற்கனவே விரிவடைந்து இருந்ததாக நான் கருதுவேன் ஏனென்றால் அவன் கேட்டுக்கொண்டே வந்த அந்த எல்லா வேட்கைகளிலும் கடைசியாக ஒரு வேட்கையை வைத்தான் அந்த காணி நிலத்திடையே ஒரு மாளிகை கட்டித்தர வேண்டும் என்று கேட்ட பாரதி கேணி அருகினிலே தென்னை மர கீற்றும் இளநீரும் என்று கேட்ட பாரதி பத்து பனிரெண்டு தென்னை மரம் வேண்டும் என்று கேட்ட பாரதி நல்ல முத்துச்சுடர் போலே நிலா ஒளி முன்பு வர வேண்டும் என்று கேட்ட பாரதி அங்கே கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதில் பட வேண்டும் என் என்னுடைய பாட்டு கலந்திடவே அங்கே ஒரு பத்தினி பெண் வேண்டும் எங்கள் கூட்டுக்களியினிலே அங்கே ஒரு கவிதை தர வேண்டும் எல்லாம் கேட்ட பாரதி கடைசியா கேட்டான் அந்த காட்டு வெளியினிலே அம்மா தன் காவல் உற வேண்டும் நான் பாரதியை வியந்து பாக்குறேன் எல்லா சொத்தம் கொடுத்துட்டியா போயிட்டே இரு என்று சொல்லுகின்றவர்கள் மத்தியில் போகாத அம்மா நீ எனக்கு காவலுக்கு இருப்பியா நீ எனக்கு எல்லாம் கொடுத்த என் காவலுக்கு இருங்கிறான் பாரதி பெரியவங்களை அதையும் தாண்டி யோசிக்கிறேன் அவ கேக்குறா யோ நான் உன்ன பார்த்துட்டு இருந்தானா இந்த பர்வீன் சுல்தான் அவ யார் பார்க்கறது இந்த பார்த்திவராஜ் அவ யார் பார்க்கறது இந்த டிஆர்ஓ மேடம் யார் பார்க்கறது இதோ செல்வ குழந்தைகளாக இந்த மண்ணில் தமிழ் மரபில் பிறந்திருக்கிறார்களே இந்த மக்களை யார் பார்ப்பதுன்னு உடனே பாரதி சொன்னான் சொன்னதான் அவன் வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கு நீ என்ன பார்த்துக்கோ உன் கடவுள் வேலையை என் பாட்டு பார்த்துக்கோ என் பாட்டு திறத்தாலே பையத்தை பாலித்திட வேண்டும் அப்ப வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுரை வாழ்வதை உட்காந்துருந்தேன் நான் நான் பேசுறதை பத்தியே யோசிக்கல அதனால் தான் நல்ல பேச்சாளராக வளர்ந்து கொண்டிருக்கிறேன் அடுத்தவர்களை கவனிப்பது கற்றுக்கொள்வது நான் நான் என்கின்ற நிலையில் இருந்து நகர்ந்து போய் நான் இந்த வையகம் பயன் பெறுவதற்கு இந்த அறிவை எப்படி பயன்படுத்துவதுன்னு யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உரம் மாதிரி தானா மரம் வளரும் பெரும் ரகசியம் அது அதனால் தான் பாரதி கேட்டுக்கொண்டே இருக்கிறான் வல்லமை தாராயோ நில சுமை என வாழ்ந்திடல் புரிகுவையோ நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் புழுதியில் எறிவதுண்டோ இதையெல்லாம் தருவதில் உனக்கு தடையது உள்ளதோ கேட்கிறானா இல்லையா இதெல்லாம் நான் ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்தது இல்லை எனக்கு ஐயா பேச வச்சுட்ட ஏன்னா அவ்வளோ கிடக்குது உள்ள இப்ப நான் நிற்கிறதெல்லாம் டிப் ஆஃப் த ஐஸ்பர்க் தான் மலை உச்சி தெரியுது கடல்ல நீங்க ஏதோ முகடு தெரியுதுன்னு நினைப்பீங்க ஒரு மலை கிடக்குது முப்பது வருட பயணம் கிடைக்காதுங்க வாழ்க்கையில் நம்மை நாமே வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் என் தோழமைகளை என் தமிழ் உறவுகளை கற்றலை கையில் பிடித்து கொள்ளுங்கள் இந்த உலகத்தில் எது வேண்டுமானாலும் நம்மை விட்டு பறி போகும் கற்றது மட்டும் எங்கேயும் போகாது அது பயன்படும் அடுத்த கட்டத்திற்கு பை ஆனா எதை கத்துக்கிறோங்கிறது இருக்கு பா இன்றைய இளைஞர்கள் வியப்பா இருக்குங்க வியப்பா இருக்கு அந்த இளைஞர்களுக்கு தான் சொல்லுகிறேன் கல்வியை கையில் பிடித்துக் கொள் இந்த மொபைலை கையில இப்படி வச்சுக்கிட்டு ஸ்டைலா போதுங்கல்ல சொல்றேன் சூப்பரான போனை அப்படி வச்சுட்டு அப்படியே நடந்து போறீங்கல்ல அதால ஒவ்வொரு பிரயோஜனம் கிடையாது முன்னால் இருக்கிற ஆளை இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இப்போ உதாரணத்துக்கு என்ன மாதிரி ஆள் உங்களை அப்படி திரும்பி பார்த்து இம்ப்ரெஸ் ஆகணுமா கையில் புக் எடுத்துட்டு போங்க புக்குனுடைய தலைப்பு இருக்குல்ல பளிச்சின வெளியில தெரியற மாதிரி எடுத்துட்டு போங்க அந்த மாதிரி நிறைய புக் இருக்கு ஒரு புக்கு சொல்லவா நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு சொல்லிட்டு பெரியாரை பற்றி பசு கௌதமன் எழுதின ஒரு தொகுப்பு இருக்கு எடுத்துட்டு போங்க கையில் நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறது பார்த்த உடனே பயப்படுவான் இதெல்லாம் வச்சிருந்தா ஆட்டையை போடலாமான்னு பார்ப்பான் திருடவே முடியாதது எது என்றால் கல்வி மட்டும்தான் போர்த்தொழில் பழகுன்னு ஒரு புக் எழுதியிருக்காரு இறையன்பு கல் எடுத்துட்டு போங்க நீர் வழிபடுவோம் ஒரு புக் வந்திருக்கு இப்போ சாகத்திய அகாடமி விருது பெற்ற நூல் தேவி பாரதி சரது எடுத்துட்டு போங்க படிச்சிருங்க ஒரு புக் இந்த மண்ணின் அழகிய பெரியவன் எழுதியிருக்காரு முடிஞ்சா படிச்சு கடந்துருங்க பாப்போம் தொடங்குவது என்றால் புத்தகத்தில் இருந்து தொடங்குங்கள் கல்வியில் இருந்து தொடங்குகள் கற்றலில் இருந்து தொடங்குங்கள் ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் என்ன செய்வாய் ஒரு பத்து ஏக்கர் நிலம் வாங்கி போடுவேன் அப்படின்னு சொல்லாம ஒரு நூலகம் ஏக்கர் வராதாம் வராதா மேடம் சரி மேடம் அதாவது உங்களுக்கு சொல்றேன் ஒருத்தர் தான் அந்த ஞானிக்கிட்ட ஒருத்தர் ஞானம் பெறத்துக்காக போயிருக்கார் தவன் செய்தா ஞானம் கிடைக்கும் தவன் எப்படி சார் செய்கிறது மந்திரம் சொல்லிட்டே உட்காரு ஆனால் ஒன்று செய் மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னால் ஒரு வாழைப்பழம் சாப்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு அவன் கேட்டானா எந்த வாழைப்பழம் சார் சாப்பிட்லான்னு குரு சொன்னாரா என்ன மந்திரம் சொல்லணும் சார்னு கேட்டால் ஞானம் கிடைச்சிருக்கோம் என்ன வாழைப்பழம் சாப்பிட்றது சார்னு பாரு ஒரு ரூபாய்க்கு பத்து ஏக்கர் வராது ஒரு கோடி ரூபாய் கொடுத்தால் நான் நூலகம் கட்டுவேன் என்கிறார் மகாத்மா அடுத்தது பாருங்களேன் ஒருத்தர் ஒரு பெரியவர் சொல்றார் இன்னைக்கு நான் இங்க பேசிட்டு இருக்கிறேன் அவர்தாங்க காரணம் பெண்களின் கரண்டிகளை பிடுங்கி புத்தகத்தை கொடுத்தால் போதும் தந்தை பெரியார் தனிமை தீவில் தள்ளப்பட்டால் என்ன செய்வீர்கள் என்று கேட்டபொழுது புத்தகங்களுடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்துவிட்டு வருவேன் என்றால் ஜவஹர்லால் நேரு என் கல்லறையில் மறக்காமல் எழுதுங்கள் இங்கே ஒரு புத்தக புழு தூங்குகிறது என்கிறார் ரசல் மனிதனின் ஆகப்பெரிய கண்டுபிடிப்பு எது என்று கேட்டவுடன் ஐன்ஸ்டீன் சொல்கிறார் புத்தகம் வேறு எந்த சுதந்திரமும் வேண்டாம் எனக்கு சிறையில் புத்தகம் வாசிக்க அனுமதி கொடுத்தால் போதும் என்றார் நெல்சன் மண்டேலா பிறந்த நாளுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டபொழுது தயக்கமின்றி லெனின் சொன்னது புத்தகம் ஒவ்வொரு படமும் நடிக்க ஒப்புக்கொள்வதற்கு காசு வருகின்ற பொழுது அந்த காசில் முதல் முதலில் வாங்குவது புத்தகம் தான் சார்லின் ஒரு குழந்தைக்கு நீங்கள் வாங்கி தரும் ஆக பரிசு ஒரு புத்தகம் தான் சர்ச்சில் பயங்கரமான போராட்டங்கள் ஆயுதம் எது என்று கேட்ட பொழுது புத்தகம் என்றார் மார்டின் லூதர் கிங் தான் தூக்கிலிடப்படுவதற்கு ஒரு நிமிடம் முன்பு வரை வாசித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங் நான் இன்னும் வாசிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை யார் வந்து கொடுக்கிறார்களோ அவர்கள்தான் என் சிறந்த நண்பன் என்றார் ஆப்ரஹாம் லிங்கன் ஆயிரம் புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள் அவனே என் வழிகாட்டி என்கிறான் ஜூலியஸ் சீசர் உலக எனக்கு இதுல எல்லாத்திலையும் பிடிச்சதுதான் உலக வரைபடத்தில் உள்ள மூளை முடுக்குகளுக்கெல்லாம் போக விரும்புகிறாயா ஒரு நூலகத்திற்குள் செல் டெஸ்கார்டஸ் போதும் போதும் என்று நொந்து போய் புது வாழ்க்கை தேடுகிறீர்களா ஒரு புதிய புத்தகத்தை வாங்கி வாசிக்க தொடங்குங்கள் இங்கர் சில புத்தகங்களை சுவைப்போம் சிலவற்றை அப்படியே விழுங்குவோம் சில புத்தகங்களை அப்படியே மென்று ஜீரணிப்போம் என்கிறான் கை துப்பாக்கிகளை விடவும் மிகப்பெரிய ஆயுதங்கள் புத்தகம் என்பது டைரி குறிப்பு உண்மையான வாசியகன் ஒருபோதும் வாசித்து முடிப்பதே இல்லை என்கிறார் ஆஸ்கார் வாய்ஸ்ட் உடலுக்கு எப்படி உடற்பயிற்சியோ அப்படி மனதிற்கு பயிற்சி புத்தக வாசிப்பு யாருன்னு கேட்டா பயந்து மனசுக்கான ஏழாம் நூற்றாண்டில் தன்னுடைய போர் களத்திலே இருந்து கொண்டு வந்த செல்வங்களிலே மிக முக்கியமான செல்வங்களாக கருதிய அந்த அறிவு பொக்கிஷங்களை தோலிலே எழுதி ஒரு வீட்டில் அடுக்கி வைத்திருந்தான் ஏழாம் பாரோன் மன்னன் அவன் அந்த அறைக்கு என்ன பெயர் வைத்தான் தெரியுமா மன மருத்துவ நிலையம் புத்தக வாசிப்பு என்பதும் புத்தக அடுக்கு என்பதும் மனதோடு தொடர்பு கொண்டது நான் இவ்வளவு பேசுகிறேன் என்றால் வாசிக்கிறேன் என்று பொருள் வாசிக்க எவ்வளவு பெரிய பேருண்மைகள் தெரியுதுன்னு இன்னைக்கு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன் பேசுறேன் நீங்க படிச்சு பட்டம் வாங்குறத பத்தி எல்லாம் நான் பேசவே இல்லை இந்த தொண்ணூத்தி எட்டு மார்க் வாங்குறதுல எனக்கு உடன்பாடு இல்லை தொண்ணூறு அட்டெண்டன்ஸ் என் கிளாஸில் ஒருத்தி எட்டு மார்க் வாங்கிட்டு வரா மிஸ் இந்த ஏழு மார்க் ம் அஞ்சு மார்க் தான் போட்டிருக்கீங்க போட்டுக்கோ ரெண்டு மார்க் நீயே போட்டுக்கோ என்கிட்ட என் வரூரா தொண்ணித்தட்டு வாங்கிட்டு ஒன்று வாங்கி ரெண்டே ரெண்டு வாங்கிட்டு ஒன்று சிரிக்குது ரெண்டே என் கிளாஸ்ல தான் ரெண்டு வாங்கிட்டு சி அது கிட்ட பேசினது தான் வைத்தரிச்சல் ஏன் அழுற நீ ஏன் அழுற ரெண்டு மாதிரி எங்கன்னு கேட்டு எங்கள் அப்பா அடிப்பு சி என்கிட்ட இருக்குன்னு சொல்லு அப்படியும் இருக்க கூடாது இப்படியும் இருக்கக்கூடாது நான் வாங்கினவங்க எங்க இருக்காங்கன்னு யாருக்கும் தெரியாது வாங்குறவங்களுக்கு தெரியும் மார்க் பின்னாலேயே ஓடாதீங்க படிக்கிறாங்களா படிச்சா புரியுதா படிச்சது ஞாபகம் இருக்குதா இதெல்லாம் தான் முக்கியம் இப்போ படித்தா மறந்து போயிடுது பல பேருக்கு இது சிக்கல் அப்படி தானே அம்மாப்பா ஆமா ஆமாங்கிறாங்க பசங்க முறைச்சு பார்த்துட்டு இருக்காங்க மகாபாரதத்தில் கர்ணனுக்கு ஆக பெரிய சாபம் எது தெரியுமா முக்கியமான நேரத்தில் படித்ததெல்லாம் மறந்து போகும்